சின்ன சின்ன செலவுன்னு சொல்லி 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 எக்கச்சக்க செலவாயிட்டு அதுன்ற செலவு விவரங்கள் எல்லாம் வந்து ஆனால் நாங்கள் ஒரு மத்தியாலத்துக்கிட்ட போட்டு பார்த்துட்டாங்க, ஒன்றுமே வரையில. இதுக்குள்ள ஒரு பேட்டரி வச்சுக்குன்றது வந்து இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு, நாங்கள் ஏமாந்துட்டோமா இல்லாட்டி என்ன நடந்தது? வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் என்னன்னு சொல்கிறோம், அந்த மண்டை கொதிக்கிற ஒரு நிலைமையிலே இருக்கிறோம். 2 நாள் வந்து வீடியோ போடலை. ஏன் வீடியோ போடலை, எதுக்கு வீடியோ போடலைன்றாவது ஒரே அடுத்தடுத்ததாக வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வேலைகள் ஒரு ஒரு வேலைக்கும் போய்க்க வந்து அந்த இடத்துல நின்று செய்ய வேண்டியதாக இருக்குன்னு. அப்போ வந்து வேனுக்கான முக்கா திட்டங்கள் முடிஞ்சுது, கண்டிக்கும் போகணும். அதனால் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. சரி, முந்தநாள் நடந்த விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம். கயண்ட வீடியோவில் சில பேர் அப்டேட் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதாக்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த எங்களுக்கு வந்து அந்த ஏசி லைன் உங்களுக்கு வந்து அந்த வேனுக்குள்ளே ஒரு குளிர்மையாக இருக்குமென்று சொன்னவர் தானே, அது ஏசின்னு சொல்லிடாத ஒரு குளிர்மையான ஒரு காற்று ஏற்படுத்தி தாரமென்று சொன்னதானே. அந்த அண்ணா வந்து பொருட்கள் எல்லாம் எடுத்து வந்து செய்திருந்தவர். அது பின்னால் பூட்டி இருக்கு. கிட்டத்தட்ட 2 நாட்கள் வந்து எங்களுக்கு இவர் செய்ததை விட அந்த இன்டீரியல் வேலை செய்கிறார் தானே, அந்த அண்ணாக்கு வந்து எக்கச்சக்க வேலை. அந்த அண்ணாண்ட வீட்டை நேற்றிருந்து நாங்கள் 1:30க்கு தான் அவர் வீட்டை இருந்தே இரவு போனால் இரவு 1:30 மட்டுமே வந்து அந்த அவர் வந்து எங்களுக்காண்டி செய்து தந்தவர். அதோட என்னன்னு சொல்கிறது, எந்த வித ஊதியமும் எதிர்பார்க்காம சில பேர் வந்து ஒரு நாள் வேலை செய்தாலும் இவ்வளவு தான் இவ்வளவு தான் அந்த அப்படி இல்லை, இன்ட்ரெஸ்டாக வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நல்ல நல்ல திறம். இன்னும் தம்பி கொண்டாங்க வந்துட்டு கணக்க வேலை இந்த ஏசி பூட்டுற, இந்த ஏசின்ற லைன் பூட்டுறதுக்கு வந்து கணக்க வேலைப்பாடுகள் கீழே ஓட்டை போட்டு அது போட்டு பொடியில எல்லாம் ஓட்டை போட்டு பைப் லைன் எல்லாம் மூடி காட்டுவோம். என்ன அதை காட்டுவோம் செய்தது. ஆனால் செய்த அளவுக்கு எனக்கு திருப்தியான மாதிரி தெரியலை. அது இந்த முழுமையாக நாங்கள் ஓட விட்டுட்டு உங்களுக்கு வந்து என்ன மாதிரின்னு சொல்கிறோம். அதோட வந்து இதுக்கு எக்கச்சக்க செலவாயிட்டு, சின்ன சின்ன செலவுன்னு சொல்லி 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 எக்கச்சக்க செலவாயிட்டு அதுன்ற செலவு விவரங்கள் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு நாளை இன்றைக்கு வீடியோவில் தருவேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு அலுவலாக தான் வந்துருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே சோலார் பேனல் பூட்டி கொண்டு இருக்கிறோம். சோலார் பேனல் பூட்டிட்டு போக போகிறோம். விடிய வந்து நாங்கள் இனிமேல் வந்து போய் கொண்டிருக்கோம். வேறு ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு அந்த செட்டப் எல்லாம் என்னென்ன செய்து நாங்கள் காட்டுவோம்னு தான் பார்த்தாங்களா. ஆனால் நகரே இல்லாத சுச்சுவேஷன் மேலே வச்சு பூட்டி கொண்டிருக்கிறோமே நகை. அப்போ இது பூட்டி இருக்குது. இதில் ஒரு பெட்டியை வந்து எக்ஸ்ட்ராவாக வந்துருக்கு. உங்களுக்கு வெளிச்சம் தெரியுமான்னு தெரியலை. நான் அதை போடுங்க பாப்போம். இதில் வந்து அதுக்கான சுவிட்ச் ஒன்று வச்சிருக்கு. சரியோ, அந்த சுவிட்சை போட்டுட்டு இதில் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு கூழ் வருமென்னு சொன்னது. ஆனால் நாங்கள் முக்கால் மணி நேரத்துக்கிட்ட விட்டு பார்த்தோம். நாங்கள் இதில் வந்து பாக செல்சியஸ் காட்டுது பாருங்க, 34 பாக செல்சியஸ் வந்து இதில் காட்டுது. போக போக குறையும், ஒரு கூழ் ஒன்று வரும், நார்மலான ஒரு கூழ் ஒன்று வருமெண்டு. ஆனால் நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கிட்ட போட்டு பார்த்துட்டார்கள், ஒன்றுமே வரையில.
அது பற்றின முழுமையான வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு இது விவரங்களில் அடக்கி ஃபுல் வீடியோ, இதுக்கு என்ன நடந்தது, நாங்கள் ஏமாந்துட்டோமா, இல்லாட்டி இந்த விஷயம் என்ன மாதிரி நடந்தது என்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூடுதலாக நாங்களும் முதலாவது அன்னைச்சம் வந்து இது ஒரு ஏற்கனவே அண்ணா செய்திருப்பார், அந்த அனுபவத்தில் ஒரு நம்பிக்கையில் கேட்குறாரு, அப்போ வாய்ப்பு ஒன்று கொடுப்போம்னு தான் நினச்சினாங்க. இது வந்து பெல்டியர் மாடல் உண்டு. அந்த இது இப்போ என்னென்னு பாருங்க, ஓ வந்திருந்தது.
அதான் கொமெண்ட்ஸில் வந்துருக்கு
அதோட வீடியோஸும் யூடியூப்பில் பார்க்க கூடிய மாதிரி இருந்தது. அந்த முடிவில் வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்கார். ஆனால் அந்த எல்லாத்துக்கு வரையிலன்றதை தவிர இப்போ இதில் நாங்கள்லாம் இப்போ பரிச்சயமாக பட்டிருக்கிறோம்ன்றதோட, ஏன்னா வந்து ஒரு சின்ன கோர்ஸில் வந்து முடிக்கலாம்னு நினச்சது. ஆனால் இதில் லட்சங்களை வந்து தாண்டி போட்டு நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் இது சம்மந்தமான இதுகள் எவ்வளோ முடிஞ்சது, அது வேஸ்ட்டாக போயிட்டுதா, இது வேலை செய்தான்றதை வந்து இரவு ஃபுல்லாக ஒருக்கா ஓட விட்டு பார்த்து இன்றைக்கு சோலரை பூட்டோம் தானே, பூட்டிட்டு வந்து அதுக்கு பிறகு பார்ப்போம். அதோட இது வந்து பூட்டினது, இதுக்கு இந்த சுற்றி வர கூல் அண்ட் ஆயில் வந்து இதுக்கு சர்க்குலேட் ஆகிற மாதிரி போட்டது. அதோட இதுக்கு கீழே பொடிக்கு கீழே வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா அந்த காற்று போகிறதுக்கு வந்து எல்லாமே வச்சு வேலை செய்யுது என்ற மாதிரி சொல்ல மாட்டேன்.
வெளியில் போகிறதுக்கான.
அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளக் பாயிண்ட் போட்டிருக்கு. இதில் ப்ளக் பாயிண்ட் போட்டபடியாக வந்து இதில் இப்போ சார்ஜுகள் ஏற்றக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்குள்ள ஒரு பேட்டரி வச்சுருக்கு, ரொலி பேட்டரி ஒன்று வச்சுனாங்க. வச்சு 1000 வேட்ஸ் இது இன்வெர்டர் ஒன்று வச்சு இதுலேருந்து இதுக்கு வருது. இதுக்கு வந்து எங்களுக்கு செலவு குறைவாக தான் முடிஞ்சது. இந்த பேட்டரி இதுவும் போட்டாலே வந்து இதில் நாங்கள் அந்த சார்ஜ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதுக்கு வந்து இதுலேயே லைட் எரியுது. இதில் வந்து என்ன அந்த 15 வேட்ஸ் LED light வந்து போட்டு பார்த்தவோ இதுலேயே வந்து லைட் எரியுது. அதோட நாங்கள் ஃபோனுகள் லேப்புகள் சார்ஜ் பண்ணுறதுக்கு அங்கே வந்து எங்களுக்கு இது இதாக இருக்குது. மற்றது இதில் வந்து சார்ஜர் போட்டுனாங்க. சார்ஜரும் வந்து அவர் தான் செய்து தந்தவர். சார்ஜரும் போட்டிருக்கு. அதுவும் என்ன மாதிரி ஏறுதுன்றது வந்து தெரியலை. மற்றது வந்து முழுமையாக அதை பரிசோதித்து பார்க்கவும் வந்து முடியலை. என்ன முழுமையாக பரிசோதித்து பார்க்க முடியலை. அப்போ இந்த வேலையிலெல்லாம் நடக்க இடையிடையில நாங்கள் அந்த காணொலிகள் வந்து எடுத்து நாங்கள் எடுத்ததை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். முழுமையாக நாங்களும் பரீட்சித்த பிறகு தான் சொல்லலாம் என்ன என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது வந்து இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு, நாங்கள் ஏமாந்துட்டோமா, இல்லாட்டி என்ன நடந்தது, என்ன விஷயங்கள் நடந்ததுன்றதை வந்து தொடக்கத்துலேருந்து அப்படியே நான் உங்களுக்கு சொல்லுவோம்.
என்ன மாதிரி
என்ன மற்றது கணக்க பேர் வந்து வீடியோ பார்க்குற கணக்க பேர் வந்து 12 வேட்ஸில் இருக்கிற அந்த ஏசி பாக்ஸ் அனுப்புறீங்க, மற்றது அந்த மேலே ரூஃப்டாப் ஏசி அதெல்லாம் அனுப்புறீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, அங்கே அமேசானில் வந்து மலிவாக பெறக்கூடிய மாதிரி இருக்குது. 60,000 70,000க்கெல்லாம் வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் அதுகளே இங்கே ஷிப்பிங் வந்து எடுக்கலாமே இருக்குது. எடுத்தால் வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து இலகுவாக நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
டபுள் விலை வரும்.
இப்போ இந்த சோலார் பூட்டி இந்த சோலர்லேருந்து வந்து நேரடியாக வந்து இந்த பேட்டரி இருக்குது தானே, இந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜர் மாதிரி இருக்கும். அதோட சூரிய கலம் என்ன சூரிய சக்தி வந்து கூடுதலாக இருக்கிற நேரம் வந்து நாங்கள் அந்த கரண்ட்லேருந்து வந்து டிரெக்டாக பெறக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக எங்களுக்கு தேவையானது வந்து தண்ணி, கரண்ட், படுக்கை வசதி, அதோட மலசல கூட வசதி. அதோட பார்க்குற எல்லாருமே வந்து கேட்ட எல்லாமே வந்து நாங்கள் ஃபினிஷ் ஆகுது. தண்ணிக்கு வந்து ஒரு இது ஒன்று செய்ய போகிறோம். என்னென்னா வந்து பிவிசி குழாய் மூலம் வந்து தண்ணி டேங்க் வந்து இதில் இந்த சைடில் வந்து செய்ய போகிறோம். அதுக்கான திட்டமும் வந்து இருக்குது. அதுவும் அந்த அண்ணையே செய்தாரன்றார். எங்களுக்கு இந்த இன்டீரியல் செய்தாரன்னு சொன்னவர் தானே, அந்த அண்ணையை வந்து எங்களுக்கு வந்து செய்தாருன்னு சொல்லிட்டார். அப்போ பிரச்சனை இல்லை, எல்லா வசதியும் செய்தாச்சு. அந்த மலசல கூட வசதி இருக்குதானே, அதுதான் இடிக்குது. அப்படி அது செய்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே பாவிக்கிற மாதிரி வேற. அது என்னென்னா வந்து இந்த வாகனம் வந்து ஒரு சிறிய வாகனம் என்றபடியாக வந்து அதில் ஏற்பாடுகள் எல்லாம் வந்து செய்கிற கஷ்டம். இதே பெரிய வாகனம்ன்றா வந்து நாங்கள் அதை செய்து வந்து பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் கூடுதலாக வந்து பெட்ரோல் செட் அதோட மாலுகள் அதை அண்டின பகுதிகளில் இருக்கிறபடியாக வந்து எங்களுக்கு பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் இந்த விஷயம் சொல்லேக வந்து உங்களுக்கு விளங்காத, அதை நேரடியாக நான் உங்களுக்கு தரையக்கு தான் அந்த விஷயங்கள் வந்து விளங்கும்.
அவுட்புட்டை பார்த்தீங்களா?
மற்றது இப்படி இந்த இடத்துல இன்றைக்கு நிற்க இந்த சோலார் போடுற நேரத்தில் சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து பார்த்துட்டு கணக்கு பேர் பார்த்து பார்த்துட்டு போகிறோம். எங்களுக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் தொடக்கத்தில் யோசிச்சது வந்து அப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டுவினமாண்டு, ஆனால் அவையிலும் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டினோம். என்ன நல்ல வரவேற்பு கொண்டு காட்டினோம்.
நல்ல ஒரு வரவேற்பு மாதிரி.
சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். இதில் சார்ஜர் ஒன்றும் இல்லை, நாங்கள் சார்ஜ் போட்டு காட்டுறதுக்கு
சார்ஜர் இருக்கா?
இல்லை, சார்ஜர் இல்லை சார். நாங்கள் அதுக்கு பிறகு வந்து சார்ஜ் போட்டு காட்டிக்கொள்கிறோம். இந்த கவலையான நேரத்திலேயே வந்து ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா வந்து கயன் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டான். வாழ்த்துக்கள். நேற்று வந்து நான் அந்த என்னென்னு சொல்கிற வேலை அலுவலாக மண்டை கருக்களை தெரிஞ்சபடியாக வந்து அந்த நேரத்தில் ஒன்றுமே செய்யலா போச்சு. எவ்வளோ எடுத்துருக்கிறீங்க கயன் எக்ஸாமில்?
அது என்ன லைட் வெஹிக்கிள்ன்ற கேள்வி வரும் தானே 40. அது சும்மா செய்யலாம் இல்லை, அது 39 எங்கேயோ வருது.
40, 40க்கு 40, 40க்கு 39 படித்த பொடியன் தான் நான்.
அது என்னென்ன பொதறிவண்ணா, அது தெரியாமல் இவ்வளோ காலம் லைட் வெஹிக்கிள் வச்சிருக்கீங்களா அதே ஓடுறதுக்கு?
மற்றது இப்போ 40 கேள்வி வந்து லைட் வெஹிக்கிள் சம்மந்தமாக வரும். அதுக்கு பிறகு 5 கேள்வி வந்து இந்த ஹெவி சம்மந்தமாக, அதாவது பார்ட்ஸுகள் சம்மந்தமாக.
அதுதான் கொஞ்சம் புதுசாக இருந்தது எனக்கு.
ம்
இந்த அது சம்மந்தமாக தான் கொஞ்சம் படிச்சுட்டு போகணுன்ற மாதிரி இருந்தது.
ம்
மற்ற விஷயங்கள் எல்லாம் முதலே நாங்கள் வாகனம் இவ்வளோ காலம் ஓடுறதுக்கு முதல் லைட் வெஹிக்கிள் எடுத்துருவோம்.
ம் ம்
அதே கேள்வி தான் எனக்கு திருப்ப வரும். ஸோ அந்த இது இல்லாட்டிக்கு இந்த லைசன்ஸை வச்சு பிரயோசனம் இல்லை.
ரைட் ரைட். ம் சரி, இப்போ வந்து என்னது அதுக்கு 5க்கு எத்தனை வந்தது?
5க்கு அதில் 4
4 வந்தது. அப்போ 4 1 மிஸ் ஆகிட்டு. சரி, கயனுக்கு வந்து வாகனமோட கொடுங்க, வாகனமோட கொடுங்க. கயனுக்கு ஆசையாக இருக்குது. கயனை மூஞ்சியை பார்த்தாட்டு பார்க்குற நீங்கள் சொல்லிங்க. கயனுக்கு வாகனம் வந்து அடுத்த வீடியோக்களை ஓட கொடுத்து அந்த காணொலியும் வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். என்ன கயனுக்கு ஓட கொடுப்போம். என்ன ஓடாட்டி ஓடாட்டி புற என்ன நான் மட்டும் சாகிறது.
ஓடத்தானே வேணும். அப்புறம் என்ன
சரி, அப்படியா போகுது. மற்றது நேற்று கயனும் நேற்று விடியலேருந்து இரவு 1 மணி வீட்டை போக இந்த 2 நாட்கள் வந்து எங்களுக்கு எப்படி கடினமாக போனதுன்றதை சொல்லுங்க.
2 4 இல்லை, இந்த கடைசியாக இந்த உள்ள இன்டீரியர் எல்லாம் முடிச்சதுலேருந்து பார்த்தா வெளிக்கிடணுமன்ற நேரம் வந்து கிட்டி கொண்டு வருது. நாங்கள் மே 18 எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு தான் நாங்கள் போகணும். அந்த இதுக்குள்ளே நாங்கள் இப்படியான விஷயங்களை செய்யவும் விரும்பல. அதை முடிச்சுட்டு போகணுமன்றதால அதில் உறுதியாக இருக்கிறோம். அதோட அந்த மிச்ச விஷயங்களையும் நாங்கள் செய்யணுமன்றதால கணக்க வேலைகள் கொஞ்ச நாள் இருக்குன்றதால ஓடுபட்டு திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். விடிய வலிக்கிடுவோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்னு தெரியாது, எங்கே போகிறோம்னு தெரியாது. திடீரென்று ஒரு சாமான் எடுக்க போகணும், திடீரென்று அந்த அண்ணாவை போய் ஏற்றணும். அப்படி போய் கொண்டு
முக்கிய குறிப்பு என்னென்னா வந்து 5 மணியாவது இன்னும் சாப்பாடுன்னு ஒன்று சாப்பிடல, ஒரு ரோலும் ஒரு டீயும்.
விடியவும் அதுதான், விடிய வந்துட்டு தான் இந்த இடத்துல சாப்பிட்னாங்க. அப்புறம் ஜெரின் வரைக்குள்ள பஸ்ஸால் இறங்கிட்டு அடித்தோன்னு என்ன சாப்பிட்டீங்கள உடனே இல்லையேண்டாம். அப்புறம் ஜெரின்னு நானும் போய் இப்போ டீயும் வடையும் சாப்பிட்டு இருக்கிறோம். இப்படி தான் நாட்கள் போகுது.
சில பேர் யோசிப்பீங்க வந்து என்னடா ஏன்டா அப்படி செய்றீங்க, உங்களுக்கு வந்து வேறு வேலையே இல்லையாண்டு. எங்களுக்கு வேலையே இதுதான். மற்றது வாழ்நாளில் வந்து ஏதாவது ஒரு லட்சியம் ஒன்றுக்கு தானே இந்த விஷயம் செய்யணும் இந்த விஷயம் செய்யணும்ண்டு. இப்போ நாங்கள் சாகைக்கு ஒரு கனவுகளோட செத்து ஆவியாக வருமோன்னு சொல்லியிருந்தானே, அப்படி நாங்கள் ஆவியாக வர விரும்பல. இருக்கிற நேரமே வந்து அந்த விஷயத்தை வந்து பெற்றுக்கொள்ளணுமன்றக்காண்டி ஒரு அனுபவத்தை தேடணும். எங்களுக்கு வந்து காசு பணத்தை நோக்கி ஓடணுமன்ற அவசியம் இல்லை. அந்த நல்ல ஒரு அனுபவங்களை வந்து நாங்களும் தேடி உங்களுக்கும் அந்த அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ளணுமன்றதில் வந்து நாங்கள் நிச்சயமாக இருக்கிறோம். என்ன அந்த அதுக்காண்டி தான் இது உண்மையாகவே இது தொடங்கின பிறகுதான் உங்களுக்கும் விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இந்த இது இதில் இருக்கிற இது சுவாரஸ்யம் என்ன சில சில பேர் அந்த அட்வென்ச்சர் விரும்புகிறார்கள் வந்து இப்போவே எங்களுக்கே வந்து சொல்லி நம்ம அப்படி செய்ய போறீங்க இப்படி செய்ய போறீங்கள்ட்டு நாங்கள் அப்படித்தான் செய்ய போகிறோம்ன்றது அவைகளுக்கே தெரியுது.
அதான் அதான் அதான்
அவைகளுக்கு விளங்கிட்டு கணக்கு பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படியான ஆட்களுக்கு வந்து ட்ரிப் தொடங்க தொடங்க தெரியும்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கு பார்த்துட்டா.
மற்றது இந்த ஏசி விஷயத்தில் வந்து நாங்கள் ஏமாந்துட்டோமா இல்லையா, அதுக்கு எவ்வளவு செலவானது, ஏன் இத்தனை லட்சம் செலவானது என்ற சம்பந்தமாக வந்து அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். 2 நாள் காணொலி போடல, அதோட இன்றைக்கு வந்து போட முடியாமல் தான் போயிருக்கும். அதுக்காண்டி உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று தர்றதுக்காண்டி தான் இந்த காணொலியை வந்து நான் அவசர அவசரமாக பதிவு செய்கிறேன்.
கயன் இப்போ டெய்லி போடுறான். கயன் இப்போ டெய்லி
கயன் இப்போ டெய்லி போகிறார். கயன் வெப்சைட்ன்ற வீடியோவில் போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வேற
இல்லை. ஆனால் நான் வந்துட்டு இந்த ஃபோனில் எதாண்டி நான் பிறகு கொஞ்சம் எளிமையாக இருக்குது உண்மையை சொல்ல போனால்.
எளிமையாக இருக்குது.
முதல் கன வருஷமாக சொல்லி கொண்டிருக்கேன் நான், ஜெசி, சங்கர் தரவழி எல்லாம் ஃபோனில் எடிட் பண்ணுறது குறைவு. நாங்கள் லேப்லேயே பழகினதால நான் ஃபோன் பயங்கர ஈஸியாக இருக்குது.
எளிமைதான் என்றைக்குமே வந்து நிரந்தரம்.
இல்லை எளிமை, பட் அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறேன், நாங்கள் பார்த்து இதெல்லாம் கண்ணுக்கு பாதிப்பு இல்லை.
இதெல்லாம் சரி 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 ஓகே.
அந்த
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
அது பாய்.
பாய்.